எனக்கு கிடைச்ச லைஃபு நல்ல லைஃபாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு கொடுத்து வைக்கல. 5 வருஷமும் 3 மாதமும் வாழ்ந்தோம். என் பேர் லக்ஷ்மி. நான் வந்து 15 வருஷமாக தூய்மை பணியாளராக வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 20 வருஷம் ஆகுது. ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். எங்கள் பசங்க வந்து சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்க சொல்ல அவர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். எங்கள் பசங்களை படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கி அவங்க ஆளுக்கு ஒரு ஒரு டிகிரி முடிச்சுட்டு, எங்கள் பையன் ஒரு பிளாட்டில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் பொண்ணு ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டேன். அவரை 10 வருஷமாக லவ் பண்ணோம். நாங்கள் 10 வருஷமாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம். அவர் அவங்க அம்மாகிட்ட சொல்லி, நான் எங்கள் அம்மாகிட்ட சொல்லி, எங்கள் அம்மா அவங்க அம்மாலாம் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் எங்கள் வீட்டில் லாஸ்ட்டு பொண்ணு, அவங்க வீட்டில் அவர் வந்து 7வது. அதனால் கல்யாணம் வந்து எல்லாரும் கல்யாணம் பண்ணின்னு முடிஞ்ச பிறகு தான் நான் கடைசியாக கல்யாணம் பண்ணுவேன். அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் பண்ணு, அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லைன்னா உங்கள் வீட்டில் சொல்கிறபடி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சா பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கல. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து அவரே தேடின்னு வந்து என்னை அவங்க அம்மா கூட்டின்னு வந்து பொண்ணுக்கிட்ட கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி நாங்கள் 5 வருஷம் 3 மாதம் வாழ்ந்தோம். அதுக்கப்புறம் தான் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. 4 மாதம் ஜிஹெச்சில் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஜிஹெச்சில் கோமா ஸ்டேஜ்லேயே 4 மாதமாக ரொம்ப அவரும் இது பேச்சு மூச்சு இல்லாமல் கோமா ஸ்டேஜ்லேயே இருந்தார். நானும் அந்த 4 மாதமாக கூட இருந்து நல்லா ஆயிடுவார் நல்லா ஆயிடுவாருன்ற ஒரு நம்பிக்கையிலேயே இருந்தேன். ஆனால் நாள் கடந்து போக போக அதுவே வந்து நமக்கு மனசு ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அந்த டைமில். சரி, கடவுள் நம்மளோட வாழ்க்கை இப்படி தான் படைச்சிட்டாரு, இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் 4 மாதம் கழித்து இறந்துட்டார். அதுக்கப்புறம் நான் தனியாகவே இருந்து பசங்களை வளர்த்து ஆளாக்கி இந்த தூய்மை பணியாளராக இருந்து இந்த வேலை செஞ்சு என் பசங்களை படிக்க வச்சு ஆளாக்கி ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன்.
எனக்கு கிடைச்ச லைஃபு நல்ல லைஃபாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு கொடுத்து வைக்கல, கடவுளும் எனக்கு வந்து கொடுத்து வைக்கல. இவ்வளோ 5 வருஷம் வாழ்க்கை தான்னு ஆயிடுச்சு. 5 வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தோம், 5 வருஷமும் 3 மாதமும் வாழ்ந்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அவரும் 4 மாதமாக ரொம்ப ஜிஹெச்சில் இருந்து கஷ்டப்பட்டு கோமா ஸ்டேஜ்லேயே இருந்து கஷ்டப்பட்டு அவர் இறந்தார். நானும் ரொம்ப மனசு உடஞ்சி போய் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த அவர் இறந்த அந்த ஒரு வருஷத்தில் எனக்கு நான் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, என் இருக்கவே வாழவே எனக்கு பிடிக்காம தான் இருந்துச்சு. நிறைய மாத்திரைலாம் வாங்கி வச்சு இதை சாப்பிட்டு செத்துணும்னு சொல்லிட்டு நான் ஆனால் என் பசங்களை விட்டுட்டு செத்துட்டோம்னா பசங்களை பார்த்துக்க ஆள் இல்லையே, யார் பார்த்துப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அம்மா அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் போயிட்டா பசங்க வந்து அனாதை ஆகிடுவாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷம் கழித்து நான் வந்து இந்த முடிவெடுத்தேன். அது வரைக்கும் நான் அந்த மாத்திரைங்கள்லாம் பத்திரமா பீரோலேயே வச்சுட்டு இருந்தேன். நான் சாகணுன்ற எண்ணத்துலேயே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்காக வாழணும், பசங்களுக்காக நம்ம வாழணும், நம்மளும் சாகக்கூடாது, நம்மளும் செத்துட்டோம்னா அதுங்க கதி என்ன ஆகுது அப்படின்ட்டு தான் நான் அதுக்கப்புறம் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு என் பசங்களுக்காக நான் வாழ ஆரம்பித்தேன். என்னை வந்து ரெண்டாவது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க எங்கள் மாமியார் வீட்டில். இருந்தாலும் எனக்கு பண்ணிக்க இஷ்டம் இல்லை. நான் வந்து இப்படியே தனியாகவே, ஏன்னா அவர் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு வாழ்க்கைன்னு நான் சொல்ல அது நமக்கு செட் ஆகாது. அது நம்ம வாழ்க்கை இவ்வளோதான் ஆயிடுச்சா, அப்படியே இருந்துட்டு போ, நம்ம பிள்ளைங்களை பார்த்து வளர்த்து அதுங்க நல்லா வாழ்ந்தா நல்லா இருந்தால் போதும் அப்படின்ட்டு நான் இந்த வேலைக்கு போக ஆரம்பித்தேன். இப்போ வந்து ஒரு வருஷமாக நைட் ஷிஃப்ட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு ஏரியா பிரித்து விட சொல்ல, எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட் ஆன இடத்துல நான் எனக்கு அந்த ஏரியா தெரு விட சொல்ல, அங்கே அந்த சைடு பெருகிட்டு போக சொல்ல, எனக்கு அந்த இடம் பார்க்க சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல தானே நம்ம வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட் ஆனாருன்ட்டு ஒரு கஷ்டமாக இருக்கும் எனக்கு. இருந்தாலும் நம்ம அந்த தெருவில் பெருகிட்டே போவோம், பெருகிட்டே வருவோம். அந்த இடத்த என்னால் மறக்கவும் முடியாது. அந்த இடம் பார்க்குறப்பெல்லாம் ரொம்ப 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 கஷ்டப்படுவேன் நான். 15 வருஷமாக இந்த வேலை கான்ட்ராக்டில் தான் செஞ்சுட்டு இருக்கிறேன் நான். எங்களுக்கு இந்த வேலை செய்ய சொல்ல மழை டைமில் கஷ்டம் தெரியாது. மழை டைமில் இந்த யூனிஃபார்ம் வந்து நல்லா ஒரு குளிருக்கும் மழைக்கும் கொஞ்சம் அடக்கமாக நல்லாயிருக்கும். ஆனால் அதே இந்த வெய்ய நாள் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு இருக்குது. எப்படா போட சொல்லவே, எப்படா வீட்டில் வந்து கழட்டி போடுவோம், வேறு ட்ரெஸ்ஸை மாற்றுவோன்ற மாதிரியே அந்த ட்ரெஸ்ஸு போட சொல்லவே நினச்சிட்டே தான் போடுவோம் நாங்கள். ஏன்னா அந்த வெய்ய டைமில் அவ்வளோ ஒரு இறுக்கி பிடிக்கும், வேர்வையாக ஊற்றும்.
தாங்கவே முடியாது எங்களால் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு இருக்கிறது. அதோட ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லணுன்னாக்கா, நாங்கள் ஒரு பாத்ரூம் போனோன்னா கூட ரொம்ப கஷ்டப்படுறோம். நைட்டாக இருந்தால் கூட சரிப்பா, ஆனால் நாங்கள் பாத்ரூம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். நைட்டில் தான் ஃப்ரீயாக இருக்குது, இருட்டாக இருக்குது, நம்ம எங்கன்னா உட்காந்து ஒரு பாத்ரூம் போகலான்னு நினச்சா கூட போக முடியாது. அந்த நேரம் பார்த்து தான் கார்காரன் ஹார்ன் அடிச்சுன்னு போவானுங்க, எவனா ஒருத்தன் எந்த சந்துலேருந்துன்னா வருவானுங்க போவானுங்க. டக்குன்னு அந்த ஃபேண்ட்டை கழட்டிட்டு நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். இதே எங்களுக்கு சாரீனா எந்த பிரச்சனையும் கிடையாது எங்களுக்கு. இந்த ஃபேண்ட் ஷர்ட்டை போட்டுன்னு நாங்கள் அதில் தான் இப்போ கொடுக்குற இந்த ஃபேண்ட்டெல்லாம் உட்கார சொல்ல கிழிஞ்சி வர போகுது. ட்ரெஸ்ஸும் இப்போ கொடுக்கவும் மாட்டேன்றாங்க. இப்போ கொடுத்து எங்களுக்கு ஆகிப்போச்சு, ஒரு வருஷம் ஆக போகுது எங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்து. அதனால் இப்போ பழைய ட்ரெஸ்ஸுங்களை தான் கீஞ்சி போன ட்ரெஸ்ஸே தச்சு தச்சு போட்டுன்னு போகிறோம் நாங்கள்.